ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மார்கழி மாதத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள் பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். இந்த விஷயங்களை யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அதிகமான பலன்கள் கிடைக்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மாவை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியான அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது அதற்கு நன்மைகள் ஏராளமாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த மாதத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மார்கழி மாதம் அப்படின்றது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அறிவியல் ரீதியாக இருந்தாலும் சரி, பல நன்மைகள் தரக்கூடிய மாதம்னா இந்த மார்கழி மாதம்தான். இந்த மாதத்தில் தான் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு அதிகமாக மிக அருகில் வருவதனால அந்த சமயத்துல அதிகாலை வேளையில எழுந்து கோலமிட்டு பூஜைகள் செய்யும் பொழுது, பஜனைகள் செய்யும் பொழுது, கோவிலுக்கு செல்லும் பொழுது உடலிற்கும் மனதிற்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அதுல மிகவும் முக்கியமானது மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்ற சில விதிமுறைகளை நம்ம கையாளணும். இது தவிர இந்த மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றதும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முக்கியமா இந்த மாதத்தில் சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள்ள இருப்பாரு. அதனால குருவின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதம். வழக்கமா கோவில்கள்ல காலையில திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம் பாடிதான் இறைவனை துயில் எழுப்புவார்கள். அருகில் இருக்கின்ற கோவில்கள்லையும் இந்த பாடல்களை கேட்டு நாமும் கண் விழித்து அதனால அதிகாலை வேளையில எழுந்து இறைவனுடைய மாதங்களில் மிகவும் முக்கியமான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும். இது நம்ம செய்ய வேண்டிய, பெண்கள் செய்ய வேண்டிய முதலாவதான மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யுங்க. மார்கழி மாதத்துல தான் குருக்ஷேத்திர போர் நடைபெற்றது அப்படின்றது புராணங்கள் சொல்கின்றன. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் அப்படின்னு கதைகள் சொன்னாலும் உண்மையில வெற்றி பெற்றது பகவானும் அவன் நிலை நிறுத்திய தர்மமும் தான். இறைவனுடைய துணையுடன் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்கொள்ளக்கூடிய போராட்டங்களையும் சரி, பிரச்சனைகளையும் சரி வெற்றி கொள்ளுவதற்காகத்தான் இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமா சொல்லப்படுது.
இந்த மாதத்துல அனைவரும் குறிப்பா பெண்கள் சில விஷயங்களை கடைபிடிக்கணும். மார்கழியில் அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வாசலில் கோலமிட்டு பூஜை செய்யணும். இரண்டாவது, மார்கழியின் முப்பது நாட்களும் தினமும் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக நீங்க எடுத்துக்கணும். காலையில எழுந்த உடனேயே முன்வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின்வாசல் கதவை திறக்கணும். அப்படி திறக்கும் பொழுது கஜலட்சுமி அப்படின்ற மந்திரத்தை சொல்லியபடியே திறக்கணும். வாசலில் சாணமோ மஞ்சள் நீரோ தெளித்து கோலமிட்டு அதுல செம்பருத்தி பூ வைத்து அலங்காரம் பண்ணுங்க. பூசணி பூ வைத்தும் அலங்காரம் பண்ணலாம். காலையில நிலைவாசலில் இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சக்கூட்டு எண்ணெயோ, அப்படி இல்லைன்னா வழக்கமாக நீங்கள் எந்த தீபம் ஏற்றுவீர்களோ அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது இறையருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறைவன் உங்களுடைய வீடு தேடி வருவார். அதனால இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணணும். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடியது, மாலை நேரத்திலையும் நிலைவாசலில் இரண்டு தீபங்கள் ஏற்றணும். ஏழாவது, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் மார்கழி மாதத்துல காலையில விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்யலாம், அரச மரத்தடியில் இருக்கின்ற விநாயகருக்கு. அடுத்தது, தினமும் காலையில திருப்பாவை திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது சிறப்பு மிக்க பலன்களை தரும். தினமும் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கேட்பதும் படிப்பதும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளால முடிந்த அளவிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது அதனுடைய பலன்களும் அதிகமாக இருக்கும். வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா அந்த முப்பது முக்கோடி தேவர்களும் நம்முடைய வீடு தேடி வருவார்கள். இது மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய, முக்கியமாக பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள். இந்த மார்கழி மாதத்தில் தவிர்க்க வேண்டிய எட்டு விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மாலை நேரத்தில் தலைவாரக்கூடாது. அதே மாதிரி மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விட்டபடி இருக்கக்கூடாது. இரண்டாவது, வாசலுக்கு அருகில் அமர்ந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை தவிர்க்க வேணும். இது வீட்டிற்குள் வரக்கூடிய லக்ஷ்மியை வரவிடாமல் தடுக்கும். மூன்றாவது, விளக்கேற்றும் வேளையில சத்தமாக பேசுவது, அமங்கலமான வார்த்தைகளை சொல்வது, கோபப்படுவது, இதை தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது. சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியமோ கேலியோ செய்யக்கூடாது. அவர்களுடைய விரதம் நிறைவடைவதற்கு நம்மளால முடிந்தால் உதவிகளை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு அப்புறமாக தூங்கக்கூடாது. மார்கழி பொழுதுல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றணும். புது வீடு குடிப்போவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாது.
முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்தில் காலையில தான் கோலம் போடணும். இப்படி இந்த புனிதமான மார்கழி வேளையில் சில விஷயங்களை செய்யாது இருக்கும் பொழுதும் பலன்கள் அதிகமாக இருக்கும். ஒரு வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் நமக்கு இருக்கு. அதில் தேவர்களுக்கு ஒரே ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் நமக்குன்னா அவர்களுக்கு அது ஒரே ஒரு நாளாக இருக்கும். அவர்களுடைய பகல் பொழுது தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கின்றது. அதற்கப்புறமா அவர்களுக்கு இரவு பொழுது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதம்தான். மார்கழி மாதம் அதிகாலை வேளை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலம் தேவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்றதுனால நம்மளும் இந்த நேரத்தில் எழுந்து பூஜைகள் எல்லாமே செய்வோம். தீப தீப ஆரத்திகள் எல்லாமே சொல்லுவோம். நாராயணனுடைய நாமத்தை சொல்லுவோம், இறைவனுடைய நாமத்தை சொல்லுவோம். அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம். சிவபெருமான், விஷ்ணு, அம்பாள், ஆண்டாள் அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான இந்த மார்கழி மாதத்துல சில விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த மார்கழி மாதத்தின் சில விஷயங்களை நீங்க தவறாமல் கடைபிடிங்க. இதை கடைபிடித்து செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில எது கேட்டு பூஜை பண்றீங்களோ அது தவறாமல் நடக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.